Hi friends, welcome to our channel. இன்றைக்கி சேனலில் நம்ம குக்கர் இல்லாமல் சாதம் குழையாமல் தம் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு சில tips and tricks வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். வெஜிடபிள் ரைஸாக இருந்தாலும் சரி, பிரியாணி இருந்தாலும் சரி, நான் ஒரு சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுவேன். அதுதான் உங்களுக்கு கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை பண்ணி மேக் பண்ணும்போது உண்மையிலே பர்ஃபெக்டாக வந்து வரும். நீங்கள் ட்ரை பண்ணி வந்து எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் இன்றைக்கி வந்து அரிசி அளக்கிற டம்ளர் தான் எடுத்திருக்கேன். ஒருத்தர் வீட்டில் ஒரு ஒரு டம்ளர் வந்து இருக்கும் அரிசி அளக்கிறதுக்கு. எனக்கு வந்து இதுதான் மெஷர்மெண்ட். இதில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தால் ரெண்டு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். ரெண்டு டம்ளர் எடுத்தால் நாலு பேர் வந்து ஒரு வேளைக்கு வந்து சாப்பிடலாம். இதில் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நாலு டம்ளர் தண்ணி வந்து இதில் வந்து தான் தேவைப்படுது. நீங்கள் எந்த டம்ளர் அளக்குறீங்க அந்த டம்ளரை வந்து அளக்க வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் நான் வந்து அரிசியை வந்து ஏற்கனவே நான் வந்து நல்லா வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பிரியாணி பண்ணும்போது எப்பயுமே அரிசி வந்து நல்லா வந்து ஊறி இருக்கணும் வந்து ஊறி இருக்கணும். ஒரு சிலர் வந்து ஊற வைக்காமல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சில நேரத்தில் குழைய சான்சஸ் இருக்க தண்ணி நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறப்ப. இப்போ ஒரு டம்ளர் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும், மூணு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் கரெக்டாக இருக்கும். நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் எடுப்பேன். ரெண்டு டம்ளர் அரிசினால நான் வந்து நாலு வெங்காயம், அஞ்சு தக்காளி, ஆறு பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து தக்காளி பெருசாகிறதுனால அஞ்சு தக்காளி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு எடுத்து வந்து செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக ஒரு டேஸ்ட்டாக வந்து வரும். நீங்கள் எப்பவுமே இந்த டைம் மெத்தட்லேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து இருக்குது. இந்த அளவுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா புதினா அதிக அளவில் போடுவாங்க. அந்த மாதிரி போடக்கூடாது, டேஸ்ட்டே வந்து டோட்டலாக மாறிடும். இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவர், ஒரு வாசனைக்காக தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறோம். டேஸ்ட்டுக்காக அளவுக்கு அதிகமாக வந்து போட்டுறக்கூடாது. இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சு ஆயில் வந்து ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா வந்து ஹீட் ஆகும். ஹீட் ஆகனே நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் தான் போட போகிறோம். நிறைய பேர் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டை லவங்கம் தான் போடுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆனியன் தான் போட போகிறோம். நல்லா ஹீட் ஆனது பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற ஆனியன் வந்து போட்டுடலாம். ஏன் நம்ம ஃபஸ்ட்டு பட்டை லவங்கம் போடல? ஃபுல்லாகவே பட்டை லவங்கம் ஸ்மெல்லாகவே இருக்கும், சாப்பிடவும் பிடிக்காது. அதனால தான் வெங்காயம் இருக்காங்க பட்டை வெங்காயம் பண்ணிக்கலாம். நான் வந்து பட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பட்டை, மூணு ஆறு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் வந்து எடுத்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் நான் வந்து பட்டை லவங்கம் எடுப்பேன். எல்லாமே நான் வந்து அந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு எல்லாமே பார்த்து பார்த்து கரெக்டாக மெஷர்மெண்ட் வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி எடுத்து வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வந்து வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து பட்டை லவங்கம் மேலே போட்டுக்கலாம். பிரியாணியில் இலை இருந்தாலும் அதை வந்து ஆட் பண்ணலை.
அன்னாச்சி பூ இதெல்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க உங்ககிட்ட இருந்தால். ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கிராம்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா வ நல்லா வந்து வெங்காயம் வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுக்கிற மிளகாயும் போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதினா கொத்தமல்லி வந்து க்ளீன் வச்சு அதுவும் ஆட் பண்ணி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ்க்கு நல்லா வந்து வதக்கி வச்சு இப்போ வந்து அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் வந்து ஆட் பண்ண போகிறோம். இது வந்து நல்லா வந்து வதக்கி வந்து வரட்டும். நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் நாலு சைஸில் வந்து ஸ்பூன் வந்து வச்சுருக்கேன். இப்போ சின்னதாக இருக்கிற ஸ்பூனில் வந்து பார்த்திங்கன்னா நாலு டேபிள் ஸ்பூன் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து நாலு டம்ளர் மிளகாய்த்தூள் பிடிக்கும். செகண்டாக இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஸ்பூன் தேர்டு தேர்டு செகண்ட் இருக்கிறது ரெண்டுக்குமே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வந்து போடுவேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு மிளகாய்த்தூள், ஆனால் ரெண்டு டம்ளர் இருக்கிறதால எல்லா ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுவேன். இதான் வந்து பார்த்திங்கன்னா கடைசி ஒரு ஸ்பூன் ரொம்ப பெரிய ஸ்பூன், அதாவது பாதி போட்டாலே போதும். அதே ரெண்டு கப் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டால் எனக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் அளவு பொறுத்து நீங்கள் வந்து ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து செகண்டாக இருக்கிற அந்த ஸ்பூன் தான் எடுக்கிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் வந்து ரெண்டு டேபிள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வதங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போடுவாங்க. அந்த டேஸ்ட்டே வந்து டோட்டலாக மாறிடும். நீங்கள் எண்ணெயில் அந்த புதினாலாம் போட்ட பிறகு அப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஊற்றும் போதே ஆயில் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக ஊற்றணும். ஆனியனை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து இருக்கிற மாதிரி வந்து ஆயில் வந்து ஊற்றணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே அது வந்து ரொம்ப நேரத்துக்கு அது வதக்கக்கூடாது. கண்டிப்பாக அடிக்க சான்ஸ் இருக்குது. வந்து போட்டு ஜஸ்ட் டூ செகண்ட்ஸில் வந்து அதை வந்து கலரி விட்டுட்டு டக்குன்னு வந்து மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் இதுலேயே வந்து கொஞ்சம் ஆட் போதும். ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா அது பிடிக்காது. ஆயில் கம்மியாக வச்சுட்டு செகண்ட்ஸ் வந்து கலரி விட்டுட்டு மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணி வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் நான் வந்து ஆட் பண்ணி கரம் மசாலா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள் தான் ஆட் பண்ணுவாங்க. அது அந்த எதுவுமே வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் தான் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ஒரு டூ செகண்ட்ஸ்க்கு நல்லா வந்து வதக்கணும். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆட் பண்ணி இதே ஜஸ்ட் வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கிட்டு தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு வச்சு தக்காளி நல்லா வந்து வதக்கி விட்டுறேன். இன்னொரு விஷயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மிளகாய் தூளாக வதக்கும் போது இஞ்சி தூளை வச்சு வந்து வதக்கணும்னா கொஞ்சம் அடி பிடிக்காம இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி சார். இப்போ நல்லா வதக்கி வச்சு இப்போ நம்ம தேவையான உப்பு வந்து இதில் போட்டுக்கிறேன். நல்லா இது குழஞ்சி வந்த பிறகு சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். இப்போ வந்து சிக்கன் வந்து போட்டாச்சு. சிக்கன் வந்து நல்லா பச்சை பிறகு வதக்கினா போதும். முதல்ல பிறகு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
சிக்கன் வெந்து வரும்போது அதில் வந்து நிறைய வாட்டர் வந்து இதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தண்ணி வந்து விட ஆரம்பிக்குது. சிக்கன் வந்து நல்லா தண்ணி. இப்போ என்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி வந்து மூணு டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு நாலாவது டம்ளருக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றுற மாதிரி பார்த்து ஊற்றுறேன். ஏன்னா சிக்கனுக்கு தண்ணி இருக்கு இல்லையா, அதனால் ஏற்கனவே அது தண்ணி இருக்கிறதுனால நம்ம இப்போ நான் ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி கரெக்டாக ஊற்றினோம்னா குழஞ்சிரும். ஏன்னா சிக்கனுக்கு தண்ணி விட்டுருக்கு இல்லையா, அதனால் இதே நீங்கள் ஒரு டம்ளர் அரிசி ஊற்றுறீங்கன்னும் போது ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு முக்கால் டம்ளர் வந்து முக்கால் டம்ளர் தண்ணி வந்து எடுத்து ஊற்றுறது கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். எடுத்து சொல்கிறாங்க அந்த அளவுக்கு எடுங்க. இப்போ நான் தண்ணி எல்லாமே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கொதிக்கணும், கொதிச்சு வரணும். அதுக்கு நம்ம அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து நல்லா அரிசி கழுவி எடுத்துட்டு நீங்கள் எந்த பாத்திரத்துக்கும் அதில் ஒரு பிளேட் வந்து போட்டு நல்லா சுத்தமாக தண்ணியே இருக்காது. சுத்தமாக கொதிக்குது. கொதிச்ச உடனே நம்ம அரிசி போடக்கூடாது. சிக்கன் வேகிறதுக்கு வச்சு சிக்கன் டக்குன்னு இது வந்துடும். லைட்டாக ஒரு பிறகு நான் அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அரிசி வந்து ஆட் பண்ணியாச்சு. நம்ம அரிசியெல்லாம் போட்ட பிறகு ஒரு பிளேட் வச்சு வந்து மூடிடணும். மூடிட்ட பிறகு நான் வந்து பக்கத்தில் ஒரு தோசைக்கல்லை வச்சு லோ லோ ஃப்ளேம் வந்து வச்சுட்டு தரேன். ஏன்னா நம்ம அதில் தான் டம் கட்ட போகிறோம். அடுப்பில் செய்யறதுனால நம்ம அடுப்பில் செய்யறது நெருப்பு வச்சு போடுறது அந்த மாதிரி தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் தோசை வச்சு வச்சு விட்டுருக்கேன். நல்லா வந்து ஹீட் ஆகுது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி நம்ம வந்து திறந்து கிளறி வந்து விடணும். கொஞ்சம் ஒரு ஹாஃப் லெமன் நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். பிழிஞ்சிட்டு திரும்பி பிளேட்டை க்ளோஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கொஞ்சம் கலந்து வந்து விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ வந்து நம்ம வந்து திறந்து விடணும். வந்து நம்ம வந்து கிளறி வந்து விடணும். வீட்டில் சொல்லி வாட்டராக இருக்கும். இப்போ பார்த்து நல்லா தண்ணி மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம வந்து வேகிறதுனால வாட்டர் சொல்லி ஹீட் போட்டு விட்டுடலாம். இதே திறந்து விட்டோம்னா தான் உங்களுக்கு தண்ணி அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்குன்னு தெரியும். ஒவ்வொரு செகண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா தண்ணி தெரியும். நல்லா வந்து கொதிச்சு கொடுத்து இப்போ வந்து நம்ம கொத்தமல்லி புதினா வந்து கடைசி வரைக்கும் ஆட் பண்ணி பிளேட் போட்டு வேணும். திரும்பி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வாட்டர் கம்மியாக இருக்குது. ரைஸ் வந்து நல்லா மேலேயே வந்து நம்மளுக்கு வந்து தெரியுது. வாட்டர் வந்து கம்மியாக இருக்குது. இந்த டைமில் தம் கட்டினோம்னா கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து புதினா கொத்தமல்லி சொல்லிட்டு பிளேட் போட்டு மூடிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுறேன்.
பக்கத்தில் வந்து வச்சுக்க தோசை கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். லோ ஃப்ளேம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை மேலே வச்சுட்டு மேலே ஒரு ஒரு வெயிட்டான ஒரு கல் ஏதாவது வந்து வச்சு வைக்கணும், இந்த ஆவிகள் வந்து வெளியே வராமல் இருக்கிறதுக்காக. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேம்லேயே விட்டுடணும். லோ ஃப்ளேமில் டென் மினிட்ஸ் வச்ச பிறகு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ண உடனே நம்ம திறக்க மினிட்ஸுக்கு பண்ணணும். அந்த ஆவிகள் ஆவிலே வந்து வெளியே விடணும். இந்த வந்து குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுறது வந்து வந்து நம்ம வெயிட் பண்ணிடணும். சில நிமிஷங்கள் கழித்து நம்ம அதை ஓப்பன் பண்ணி எனக்கு அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே நிறைய வந்து இருந்ததுனால என்னால் மிக்ஸ் பண்ண முடியல. அதனால தனியாக ஒரு பாத்திரத்தை வந்து கொட்டியிருக்கேன். பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராக டேஸ்டியாக பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. உதிரி உதிரியாக இருக்குது, சாதமும் குழையலை, எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தயிர் பச்சடி வந்து பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலைய வச்சு பிரியாணி போட்டு சாப்பிட வேண்டியது தான். நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். குக்கரை வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க. இந்த மாதிரி தம் பிரியாணி நினச்சப்பெல்லாம் செய்ய ஆரம்பிச்சுக்குவீங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்து நீங்கள் எப்படி சொல்ல மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா கலருக்காக ஜஸ்ட் நான் வந்து கொஞ்சம் கேசரி கலரும் ஆட் பண்ணியிருந்தேன், அதை சொல்ல மறந்துட்டேன். உங்களுக்கு வேணா விருப்பமாக ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க.